ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கல்யாண வீட்டு பச்சடி தாங்க பண்ண போகிறோம். அதாவது வெள்ளரிக்காய் பச்சடி தயிர் வீத்தி வைக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து தேவையானது வந்து ஒரு பெரிய வெள்ளரிக்காய்ங்க. அப்போனா நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு பேர்னால் தாராளம் இது வந்து ஒரு ஒரு நேரத்துக்கு வந்து கூட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நேரத்துக்குன்னு இல்லை, நீங்கள் வந்து ரெண்டு நேரத்துக்குமே இது எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வெள்ளரிக்காயை எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மேல் தொலியை உரித்து எடுக்கணுங்க. இப்போ உங்களுக்கு இதில் எடை எடை கடந்து மேல் தொலி உரிக்க வராமல் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது அதோட மேல் தொலியை எடுத்துடணுங்க. அப்போ தான் வெள்ளரிக்காய் கூட்டு வந்து சாப்பிட அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்த பிறகு உள்ள குடல் தாங்க எடுக்கணும். இதை வந்து உள்ள குடல் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அதை சின்ன சின்னதாக கட் பண்ண பிறகு எடுத்தாச்சுன்னா அந்த குடல் வந்து எடுக்க ஈஸியாக வரும். இதே பிஞ்சு குடலாக இருந்தால் நானே சாப்பிட்ருப்பேங்க. ஏன்னா சாப்பிடக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி பிஞ்சு குடல் சாப்பிட்ருக்குறீங்களா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த குடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்துட்டு சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் இனிப்பு சுவையில் இருந்து அதனாலேயே சாப்பிட நல்லா இல்லைங்க. அதனால நான் சாப்பிடலை. எங்கள் அம்மைக்கு தெரியாமல் வெள்ளரிக்காய் தான் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நீங்கள் இந்த வெள்ளரிக்காய் வாங்கும் போதெல்லாம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா இப்போ உள்ள வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் பஞ்சு வச்ச மாதிரி இருக்குங்க. நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா வெறும் பஞ்சு தான். ஒரு முழு வெள்ளரிக்காய்னா அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி கழிய போகிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பஞ்சாக இருக்குது. இதை வந்து எப்படி நீங்கள் பார்த்து வாங்கினா கொஞ்சம் லைட்டாக மேலே மேலேயும் கொஞ்சம் கீழே வந்து நீங்கள் வந்து அமுக்கி பார்த்தாலே தெரியும். அது அந்த அமுங்குச்சுன்னா வந்து அந்த அளவுக்கு வாங்காதுங்க. இதே உங்களுக்கு வந்து அது வைக்கும் போதே கல் மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷானதுங்க, அதெல்லாம் வாங்குங்க. நம்ம குடல் எடுத்து வச்சுருந்த அந்த வெள்ளரிக்காயை வந்து நீள நீளமாக மெல்லிசாக வெட்டணுங்க. வெட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சுன்னு சேர்த்து வச்சு வச்சே பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பலகையில் வச்சே அரிஞ்சு அரிஞ்சு எடுப்பாங்க. ஸோ நம்ம அம்மா மாருங்கெல்லாம் மோஸ்ட்லி இந்த பலகையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, முன் முன்னாடி உள்ள அம்மா மாருங்க. ஸோ அதனால் எங்கள் அம்மா எல்லாம் பார்த்தீங்கன்னா கையினாலே தான் எல்லா பொருளுமே வெட்டுவாங்க. அதனாலேயே பல வீரத்தழும்புகள் வந்து கையில் எப்போதுமே இருக்கும். வெட்டி வச்சிருக்க வெள்ளரிக்காய் எல்லாமே நல்லா நீட்டாக அலசி கழுவி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நினைக்கலாம் ஏன் நீங்கள் வந்து தண்ணியிலே வெட்டி வெட்டி போட்டிங்கன்னு. எங்கள் அம்மா எப்போதுமே எது சின்ன சின்னதாக வெட்டினாலுமே அது வந்து தண்ணிக்குள்ளேயே தாங்க வெட்டி போட்டுருவாங்க. அது ஏன்னு எனக்கே தெரியாது. ஒருவேளை அவங்க இன்னும் நல்லா நீட்டாக கழுவணும் அப்படின்னு கூட ஒரு நினைக்கலாம், எனக்கு தெரியலை கரெக்டாக. அதை நீட்டாக அலசி கழுவி எடுத்த பிறகு அதை நம்ம ஒரு சட்டியில் மாற்றிக்கிட்டு ஒரு ரெண்டு செம்பு தண்ணி வைக்கணுங்க. நீங்கள் நார்மலாக வந்து கொஞ்சம் குறைச்சியே தண்ணி வைங்க. ஏன்னா வெள்ளரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து அதோட சத்து வந்து தண்ணியோடய போயிடும். இதே வந்து கொஞ்சம் தண்ணி வச்சாச்சுன்னா இப்போ அதை வந்து அந்த கூட்டு படுத்தது நம்ம அதுக்கெல்லாம் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால கொஞ்சம் தண்ணி வச்சே நம்ம வந்து அதை கொதிக்க வச்சு வேக வைக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை அடுப்பை பற்ற வச்சு வெள்ளரிக்காயை வந்து வேக வைக்க வச்சிடலாம். அது கொதிச்சதுக்கு முன்னாடி அந்த கேப்லேயே நம்ம வந்து ஒரு நல்ல வளைஞ்ச தேங்காயை எடுத்து திருவி எடுத்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் நல்லா வளைஞ்ச தேங்காய் தாங்க வேணும். அப்போ தான் நல்ல மெல்லிசாக அரையும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளரிக்காயே கொதிச்சிட்டு வெள்ளரிக்காயை வந்து நிறைய நேரம் வச்சு கொதிக்க வைக்காதுங்க, பிறகு வந்து அது கழிஞ்சி அந்த தண்ணி கூடயே போயிடும். கொஞ்சம் மீடியம் அளவுக்கு வந்து வெள்ளரிக்காய் வந்து வேக வச்சா போதாங்க. ஸோ அது கொஞ்சம் லோ இதில் வந்து வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் தேங்காய் கூட ஒரு வெள்ளைக்கூடு, ஒரு வெள்ளைக்கூடுனா ஒரு சின்ன ஒரு அரி வெள்ளைக்கூடு, அதுக்கப்புறம் ஒரு பத்து மிளகு. மிளகு வந்து பச்சை மிளகு தாங்க போடணும். இது வந்து எங்கள் ஜார் வந்து கொஞ்சம் சின்ன ஜார்னால தான் நாங்கள் வந்து சின்ன சின்னதாக வெட்டி போடுறோம். இதே நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஜார் வச்சுருந்தீங்கன்னா முழுசாகவே அந்த பச்சை மிளகை போட்டு அரைக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து சின்ன ஜார்னால தான் நாங்கள் வந்து ரெண்டு டைமாட்டு அதை அரைச்சி எடுத்து இருக்கோம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு டைமாக தான் போட்டு அரைச்சோம். அதுவும் வந்து சின்ன ஜார்னாலே உங்களுக்கு தெரியுமே, அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அரையக்கு வேறு. ஸோ நம்ம அரைச்சி எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்ச அப்புறம் என்னென்னா கரெக்டாக வெள்ளரிக்காயும் வெந்துட்டு அதை வெள்ளரிக்காய் வெந்ததை தனியாக கூட்டுப்படுத்தினாங்க. அதனால அது தனியாக இனி ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டாங்க. போட்ட பிறகு கூட்டுப்படுத்துறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அரப்பு வீத்திட்டாங்கங்க. அரப்பை வீற்றிக்கிட்டு அந்த அரப்பு அந்த பிளேட்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனாலேயே எங்கள் அம்மா கொஞ்சம் தண்ணியை வீற்றி அது கூட வீற்றிட்டாங்க. தண்ணியெல்லாம் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணாதுங்க, கொஞ்சம் குறைச்சியே யூஸ் பண்ணுங்கள், பறவை வந்து கூட்டு மாதிரி வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை நல்லா கலக்கணும். கலக்கும் போதே கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இல்லை, நீங்கள் க இந்த கூட்டுப்படுத்தும் போதே நீங்கள் கரெக்டாக உப்பு பாத்தியெல்லாம் போட்டு நல்லா கலக்கணும். இல்லாட்டா வந்து வெள்ளரிக்காய் ஆல்ரெடி சூடு, அதனால வந்து அரப்பு வீற்றும் போது கட்டி பிடிச்சிடும். அதனால நல்லா அரப்பை கலரி விட்டுக்கோங்க. கிண்டிக்கிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கூடு தயிர், இந்த பெரிய வெள்ளரிக்கான ஒரு ரெண்டு கூடு, கொஞ்சம் அது புளிப்பு தெரியணும் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கணும். அதனால ரெண்டு கூடு தயிர் அதை வீற்றிக்கிட்டு நல்லா கலக்கணுங்க. தயிரெல்லாம் கொஞ்சம் கண்டம் கண்டமாக இருக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக. அதனால அதை நல்லா நம்ம கண் கிண்டுனாதான் அது வந்து அந்த கண்டம் எல்லாம் உடஞ்சி கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி ஆகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ஞ்ச உடனே கடுகு போட்டுறணும். கடுகு போ நல்லா பொட்டுன பிறகு தான் கருதப்பழம் வந்து கருதப்பழம் போட்டோன்னே கருதப்பழம் வந்து கரியக்கூடாதுங்க. கருதப்பழம் போட்டோடனே எங்கள் அம்மா வந்து ரெண்டு கரண்டி மட்டும் அந்த கூட்டுப்படுத்தி வச்ச வெள்ளரிக்காயை வந்து வீற்றுனாங்க. வீற்றிக்கிட்டு எங்கள் அம்மா உடனே, எப்போதுமே எங்கள் அம்மா தான் வீற்றிக்கிட்டு உடனே மூடி வச்சுருவாங்க. அது யான்னு தான் தெரியாது, கேட்டால் சொல்லுவாங்க அது வந்து டேஸ்ட்டு போயிடும், மனம் போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எங்கள் அம்மைக்கே கரெக்டான ரீசன் தெரியாது பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா கிண்டிக்கிட்டு, ஏன்னா சூடோடு இருக்கும்போதுனா அரப்பெல்லாம் கட்டி பிடிச்சிரும், அதனால அதை நல்லா கிண்டுனாங்க. கிண்டி வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சிடணும். மூடி வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா கொதித்த பிறகு அதில் வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோணுங்க. உப்பு வந்து குறவாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த டைம்லேயே நல்லா உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கிட்டு நீங்கள் வந்து குழம்பு மாதிரி எடுக்கணும்னா கொஞ்சம் தண்ணியாட்டு வைங்க. இல்லை கூட்டு மாதிரி எடுக்கணும்னா கொஞ்சம் குழம்பு பருவத்தில் வைங்க. நீங்கள் நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கூட்டு வந்து நீங்கள் இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் கழிஞ்சிட்டுன்னா அப்படியே கெட்டியாக தொடங்கிறேங்க. இப்போ நீங்கள் குழம்பு மாதிரி எடுத்தீங்கன்னா நைட் ஆகும்போது கரெக்டாக கூட்டு மாதிரியே இருக்கும். இதே நீங்கள் தண்ணி மாதிரி எடுத்தீங்கன்னா நைட்டெல்லாம் குழம்பு மாதிரி இருக்குங்க. அதுதான் இதில் ஒரு மாற்றம். ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்து. சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.